மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம ரேணுகான்ற பேரில் இந்த சுடரியோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு நம்ம மல்லி தயாராகிட்டாங்க. ஏன்னா இந்த மல்லி வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ரேணுகா ரொம்பவே மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் அவங்கள காப்பாற்றணும்னு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சுடரி இருந்துக்கிட்டு ரேணுகான்ற பேரில் ஒரு பக்கம் இந்த கதிரேசனும் நிஷாவும் ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் கூட சேர்ந்துட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ண போகிறாங்க. ஏன்னா நீ முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி நடி, ஒரு பக்கம் வந்துட்டு இந்த கதிரேசங்கிட்ட இருக்கிற மொத்த சொத்து பற்றியும் அடிச்சுக்கிட்டு ஏமாத்திட்டு போகிற மாதிரி இந்த விஜய் கிட்ட இருக்கிறதையும் நம்ம வந்துட்டு ஏமாத்திரணும். இவங்க எல்லாம் வந்துட்டு பட்டாதான் திருந்தணும். ஏன்னா இவங்க கிட்ட இருக்கிற இந்த மொத்த சொத்து மொத்தம் விலை மதிக்க முடியாத அளவுக்கு வந்துட்டு பணமாக மாறப்போகுது. நான் சொல்கிறங்காட்டி வந்துட்டு நீ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி மட்டும் நடித்தா போதும், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்னு அவ்வளோ உரிமையோடு வந்துட்டு இந்த டாக்டர் நம்ம ரேணுகா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இது ரேணுகாவே கிடையாது அப்படின்னு இப்போதாங்க நம்ம மல்லியோட மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி ஓடிட்டு இருக்கு. உண்மையிலேயே இவங்க நடவடிக்கைலாம் சரியில்லை, ஒரு வேளை வந்துட்டு இது நம்ம மனோகர் அங்கிள் சொல்கிற மாதிரி ஏதாச்சும் தப்பாக தான் இருக்குமோ அப்படின்னு இப்போதாங்க நம்ம மல்லி வந்துட்டு சிந்திச்சுட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் இந்த சுடரியை வந்துட்டு காணாமல் போயிட்டாங்கன்னு ஒரு நம்ம மனோகரம் ரொம்பவே பரிபறிச்சு போயிட்டாங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணி இதுபால் வந்துட்டு இந்த ஒரு உண்மை எப்படியாச்சும் நம்ம மனோகரனை தெரியப்படுத்தணுங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ள நடந்துட்டு இருக்கிறது எல்லாமே மர்மம். ஏன்னா நம்ம ராஜ ராஜேஸ்வரி தான் இந்த ரேணுகாவை கடத்தினதுங்க. இதை வந்து எப்படியாச்சும் கடத்தி பிளாக்மெயில் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவ தான் மனநிலைமை பாதிக்கப்படலையே. அப்படி இருக்கிற போது எப்படிங்க வந்துட்டு இந்த ரேணுகாவை கட்டி வச்சு மட்டும் இந்த ராஜேஸ்வரி அவன் நினச்ச காரியத்தை நடத்த முடியும்? கண்டிப்பாக இந்த ஒரு ஜென்மத்தில் இந்த ராஜேஸ்வரி நிஷாவும் இவங்க நினச்சதை வந்துட்டு பண்ண முடியாது. ஆனால் இந்த சுடர்ன்ற பேரில் வந்து இவ வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு நாடகம் ஆட்டிட்டு இருக்காளே, அதுக்கு எல்லாத்துக்கும் இவ்வளோ சீக்கிரம் முற்றுப்புள்ளி வரணுங்க. ஏன்னா நம்ம விஜயோட சுயரூபமும் நம்ம மல்லியோட சுயரூபமும் தெரியாம தாங்க இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நம்மளை யாரும் கண்டுபிடிக்க முடியாது, யாரும் நம்ம மேலே சந்தேகப்படலை. நம்ம வந்துட்டு நினச்சது தான் நடக்க போகுது. இங்கே இருக்கிற மொத்த சொத்து பற்றி ஏமாற்றிட்டு இவங்களுக்கு ஒரு பட்டையை போட்டுட்டு கிளம்பிடலான்னு ரொம்பவே சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.